வணக்கம். சமூகத்தில் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்ச்சைக்குரிய மதுபான அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படுமா? சபையில் கேள்வி எழுப்பிய சாணக்கியன் எம்பி. IMF உடன்படிக்கையில் திருத்தம், குறையும் வட்வரி, அரசு அறிவிப்பு. பண்டிகை காலத்தில் மக்களுக்கு பேரிடி, உப்புக்கு தட்டுப்பாடு, விலையும் உயரும் சாத்தியம். வெளிநாட்டு ஊழியர்களுக்கான மின்சார வாகன இறக்குமதி தொடர்பில் கணக்காய்வு. வங்காள விரிகுடாவில் உருவாகும் காற்று சுழற்சி மீண்டும் வடக்கு கிழக்கை நெருங்கும் ஆபத்து. கடந்த காலத்தில் அரங்கேறிய படுகொலை குற்றவாளிகள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை, சிறிநேசன் எம்பி காட்டம். 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரச குடியிருப்புகளை வழங்கிய அனுர அரசு. நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்றுங்கள், வயலில் இறங்கி போராடிய விவசாயிகள். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை தொழிலாளர்கள் லெபனானிலிருந்து வெளியேற்றம். யாழில் கோர விபத்தில் சிக்கிய மாணவர்கள் ஒருவர் உயிரிழப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் குறித்து விசாரணைகள் இடம்பெறுகிறதா என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் அவர் சபாநாயகரை நோக்கி இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். மேலும் குறித்த விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களமா அல்லது காவல்துறையா மேற்கொள்கிறது எனவும் கேள்வி எழுப்பினார். இந்த அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படுமா என நீங்கள் கூற வேண்டும். 5000 பேருக்கு ஒரு மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை நிறுத்துவீர்களா? இது பற்றி நீங்கள் விளக்கம் அளிக்க வேண்டும். நேற்றைய தினம் இந்த விடயத்தை பற்றி கேட்குமாறு மக்கள் என்னிடம் கூறியிருக்கிறார்கள். ஆகவே இது பற்றி விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தப்பட்ட விடயங்கள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தெரிய வரும் என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் கொள்கை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிமல் ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். அடுத்த 3 ஆண்டுகளில் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்குள் நாங்கள் செயல்பட வேண்டும் என்று கூறினோம். அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கிறோம். அவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் திருத்தங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அந்த திருத்தங்களின் விடயங்களை வரவு செலவு திட்டத்தின் மூலம் நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள முடியும். பாராளுமன்றத்திற்கே நிதி அதிகாரம் உள்ளது. அனுபவமிக்க ரணில் விக்ரமசிங்க எல்லா இடங்களிலும் வட் குறைக்கப்படவில்லை என்று பொய் சொன்னோம் என்றார். வட் குறைக்கப்பட வேண்டும், வட் குறைக்கப்பட உள்ளது. இது ஒரு நிதி சட்டம் மூலம். அவரும் நமது பிரதமருக்கு டியூஷன் கொடுக்க முயன்றார். பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் மட்டுமே வரிகளை குறைக்க முடியும். முதல் திட்டம் வரவு செலவு திட்டத்தில் செயல்படுத்தப்படும் என்றார்.
மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்தப்பட்ட யோசனையை நாளை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
இது தொடர்பான தரவுகளின் மீளாய்வு தற்போது நிறைவடைந்துள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. அதன்படி மின் கட்டணம் எவ்வளவு குறைக்கப்பட வேண்டும் என்பது குறித்து இன்று இறுதி கணக்கீடுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. திருத்தப்பட்ட பிரேரணையை சமர்ப்பித்த பின்னர் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். மேலும் இலங்கை மின்சார சபை மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான பிரேரணையை முன்னர் சமர்ப்பித்திருந்த போதிலும் அதனை திருத்தி அமைத்து மீண்டும் சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் இதனால் விலை உயர வாய்ப்புள்ளதாகவும் வியாபாரிகள் எச்சரித்துள்ளனர்.
எனவே இதற்கு பரிகாரமாக இந்தியாவிலிருந்து உப்பை விரைவில் இறக்குமதி செய்ய வேண்டும் என தொழிலதிபர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மழையால் உப்பு உற்பத்தி இல்லை. மழையால் விளைந்த உப்பை அறுவடை செய்ய முடியாமல் வியாபாரிகள் தவித்து வருகின்றனர். இதற்கிடையில் உப்பு பாத்திரங்களில் மழை நீர் தேங்கி நிற்பதால் அதிக அளவு உப்பு கரைந்து நாசமாகியுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஒரு நாளைக்கு சராசரியாக 5 கிராம் உப்பை ஒருவர் சாப்பிட வேண்டும் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இது மட்டுமின்றி சிற்றுண்டி மற்றும் உலர் உணவு உற்பத்தியிலும் உப்பு பயன்படுத்தப்படுகிறது. விவசாய நடவடிக்கைகளிலும் உப்பை பயன்படுத்துகின்றனர். அதன்படி ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 38,325 மெட்ரிக் டன் உப்பும் 46,000 மெட்ரிக் டன் உப்பும் தேவைப்படுகிறது. அம்பாந்தோட்டை, புத்தளம், யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் உள்ள தனியார் மற்றும் அரச சுரங்கங்களில் மட்டுமே இந்த நாட்டில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது.
இதேவேளை சந்தையில் தேங்காய்க்கான தட்டுப்பாடு அதிகரித்துள்ளமையை தொடர்ந்து தற்போது பல பகுதிகளில் உடைத்த தேங்காயும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி சில பகுதிகளில் உடைத்த தேங்காயின் ஒரு பகுதியின் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் ஒன்று தற்போது 180 முதல் 200 ரூபாவிற்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் உடைத்த தேங்காயின் ஒரு பகுதி 100 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வெளிநாடுகளில் பணிபுரியும் நபர்களுக்கு முழுமையான மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான உரிமம் வழங்குவது தொடர்பில் விசேட கணக்காய்வு நடத்தப்பட்டுள்ளது.
குறித்த அறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்தார். 2022 மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி வரை செயல்படுத்தப்பட்ட அந்த திட்டத்தின் மூலம் அனுமதி பத்திரம் வழங்குவது தொடர்பாக கணக்காய்வு நடத்தப்பட்டுள்ளது.
வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 7ஆம் தேதி புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகாக வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 19ஆம் தேதி மீண்டும் ஒரு தாளமுக்கம் வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளது. இதுவும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சில மாதிரிகள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என வெளிப்படுத்துகின்றன. அதேவேளை சில மாதிரிகள் இதனை கிழக்கு மாகாணத்திற்கு அருகாக நகர்ந்து வடக்கு மாகாணத்திற்கு மிக அண்மித்து வரும் என காட்டுகின்றன. எவ்வாறாயினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். எனவே எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையும் பின்னர் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையும் சில பகுதிகளில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதேவேளை எதிர்வரும் 9ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இடையிடையே மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மீனவர்கள் எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் மறு அறிவித்தல் வரை கடற்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என அறிவித்துள்ளார்.
அப்பாவி மக்களை அச்சுறுத்தும் செயற்பாட்டை நிறுத்துங்கள் எனவும் மாவீரர் தினத்தை அனுஷ்டித்தோர் கைது செய்யப்பட்டமை கவலை அளிக்கிறது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார்.
இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே சட்டவாட்சி இங்கு பலவீனமாக இருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார். இந்த சட்டவாட்சி பலவீனமாக இருந்த காரணத்தால் பல குற்றச் செயல்கள் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் கூட அந்த சட்டவாட்சியின் பலவீனத்தில் ஒன்றாகத்தான் கருத முடியும். அதே போன்று கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி செய்த 2005க்கும் 2015க்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு நடைபெற்ற படுகொலைகளை பற்றி நான் சொல்லுவதாக இருந்தால் இன்று நாள் போதாது. அதாவது 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழிப்பதற்காக எமது சிரேஷ்ட தலைவர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, மாமனிதன் என்று பாராட்டக்கூடிய ரவிராஜ் அவர்கள் கொழும்பில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, அம்பாறை மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தற்போது எனக்கு அண்மையில் அமர்ந்திருக்கின்ற கோடீஸ்வரன் அவர்களின் பெரியப்பா என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் வன்னியில் சிவநேசன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, இலங்கையில் போற்றக்கூடிய ஒரு கல்வியாளராக இருந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக இருந்தவர், அவரும் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, ஒரு ஆய்வு ரீதியாக ஊடக விடயங்களை தரக்கூடிய சிவராம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார், நடேசன் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளர் தம்பையா அவர்கள், பொருளாதார ஒரு விரிவுரையாளர் தம்பையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு எக்னலிகொட அவர்கள், லசந்த விக்ரமதுங்க அவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். சட்டம், சட்டவாட்சி என்பன பலவீனமாக இருந்ததன் காரணமாக இவை அனைத்தும் நடைபெற்றன. ஆனால் இந்த குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை.
Honorable Srinesan, you have 2 minutes more.
குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கின்றதா என்ற கேள்வி காணப்பட்டது. சுருக்கமாக சொல்ல போனால் பணநாயகம் நாட்டை ஆட்சி செய்தது. வீதிகள் எல்லாம் பிணங்கள் குவிந்து காணப்பட்டன. எனவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த ஆட்சியில் பாரிய குற்றங்களை இழைத்துவிட்டு கௌரவர்களாக தண்டிக்கப்படாதவர்களாக உலாவி வந்த அந்த குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு முறையான தண்டனைகள் வழங்கப்படுவதன் மூலமாக சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தற்போது மதிவெல வீடமைப்பு தொகுதியில் உள்ள வீடுகளை திருப்பி ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீரவின் கருத்துப்படி புதிதாக தெரிவு செய்யப்பட்ட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதிவெல வீடமைப்பு தொகுதியில் வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான 20 முன்னாள் எம்பிக்களுக்கு முன்னர் ஒதுக்கப்பட்ட வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து மதிவெல வீட்டு தொகுதியில் உள்ள வீடுகளை காலி செய்யுமாறு அனைத்து முன்னாள் எம்பிக்களுக்கும் புதிய அரசாங்கத்தால் அறிவுறுத்தப்பட்டது. அதே நேரத்தில் பல முன்னாள் எம்பிக்கள் தங்கள் வீடுகளை திருப்பித்தர தவறியதாகவும் சிலர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மதிவெல வீடமைப்பு தொகுதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லங்களை புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கையளிக்கும் நடவடிக்கை கடந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ஆரம்பமானமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ இலங்கைக்கு இன்று விஜயம் செய்துள்ளார். அதன்படி அவர் இன்று அதிகாலை 2:55 மணியளவில் நாட்டை வந்தடைந்ததுடன் டொனால்டு லூவுடன் நாட்டின் ராஜாங்க திணைக்களத்தின் மற்றொரு உயர் அதிகாரியும் தூதுக்குழுவாக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தனர். அவர்களை வரவேற்க இலங்கைக்கான அமெரிக்க தூதரக அதிகாரிகள் குழு மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தனர். இதேவேளை நிலையான பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல், ஊழலுக்கு எதிராக போராடுதல் மற்றும் மக்கள் உறவுகளை வலுப்படுத்துதல் மற்றும் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான கூட்டு முயற்சிகளை முன்னெடுப்பதே டொனால்டு லூவின் இலங்கை விஜயத்தின் நோக்கமாகும் என தெரிவிக்கப்படுகிறது. மத்திய கிழக்கில் லெபனான் இஸ்ரேல் யுத்தம் காரணமாக லெபனானில் தங்கியிருந்த 27 இலங்கையர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நேற்று வந்தடைந்திருந்தனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தவர்களில் 5 சிறு பிள்ளைகள், 3 பெண்கள் மற்றும் 19 ஆண்கள் அடங்குவர். புலம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு லெபனானில் உள்ள இலங்கை தூதரக அதிகாரிகள் மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் இணைந்து இந்த இளைஞர்களை இலங்கைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்திருந்தனர். அதன்படி கடந்த தினங்களில் லெபனானில் தங்கியிருந்த 53 இளைஞர்கள் இவ்வாறு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த 27 இளைஞர்களும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான EK 648 துபாயிலிருந்து நேற்று இரவு 11:30 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். சிவனொளி பாதமலை ஜாத்திரை காலத்தில் மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களை கொண்டு வரும் நபர்கள் மற்றும் குழுக்களை கைது செய்வதற்கான விசேட நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் வீரசேகர தெரிவித்துள்ளார். சிவனொளிபாதமலை யாத்திரை ஒரு புனிதமான பயணம், சுற்றுலா அல்ல எனவும் பக்தர்கள் கோயிலுக்கு செல்லும் போது மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் கூறினார். மதுபானம் அல்லது போதைப் பொருட்களை சிவனொளி பாதமலைக்கு கொண்டு வருவது ஏற்புடையதல்ல எனவும் அவர் தெரிவித்தார். யாத்திரையின் போது மதுபானம் அல்லது போதைப் பொருளை எடுத்துச் செல்வது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு விழிப்புடன் இருக்குமாறு ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அனைத்து போலீஸ் நிலையங்களும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பக்தர்களின் வாகனங்களை சோதனையிட அவசர சாலை தடுப்புகளும் அமைக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தையில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது மூளாய் பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய மு. ஸ்ரீபானுசன் என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், 2 மாணவர்கள் இன்றைய தினம் வகுப்பிற்காக மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மறந்து போய் வீட்டில் விட்டு சென்ற பணத்தினை எடுப்பதற்காக திரும்பி வந்துள்ளனர். இதன்போது மாணவன் பயணித்த மோட்டார் சைக்கிள் சுழிபுரம் சந்தியில் வேக கட்டுப்பாட்டினை இழந்து மின்சார கம்பத்துடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது 2 மாணவர்களும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். மற்ற மாணவன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை வட்டுக்கோட்டை போலீசார் மீட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரியும் சுமார் 50 ஊழியர்கள் இன்று தொழிற்சாலை வழங்கிய காலை உணவை உண்ட பின்னர் சுகவீனம் அடைந்து நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த ஊழியர்கள் தற்போது நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நோய்வாய்ப்பட்ட ஊழியர்களுக்கு மயக்கம், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. கட்டுநாயக்க போலீசார், நீர்கொழும்பு வைத்தியசாலை போலீசார், சேதுப சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் மற்றும் பிரதேச பொது சுகாதார பரிசோதகர்கள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தொண்டமனாறு தடுப்பணையை திறந்துவிட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்ற கோரி தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வரணி நாவற்காடு கிராம விவசாயிகள் இன்று வயலில் இறங்கி போராடியுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கருத்து தெரிவிக்கையில்,
வெளியோர வெங்கிரான் வயல்வெளியில் கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் இருக்கிறது. இந்த உண்மையில் இந்த வயல்வெளி இந்த பிரதேசத்தில் இருக்கிற 4000 மக்களினுடைய வாழ்வியலில் கணிசமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த வயல்வெளியை வயலை நம்பித்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொண்டவனாறு பாலத்தை நாங்கள் துறக்காது விட்ட காரணத்தினால, இந்த தண்ணி பாயாத காரணத்தினால அத்தனையும் அழுகி நிலை அழிவுற்ற நிலை காணப்படுகிறது. இந்த பாலம் நிச்சயமாக துறக்கப்பட வேண்டும். என்னவென்று சொன்னால், நான் நினைக்கிறேன் எங்களுடைய பிரதேசத்து கூடாதான் இந்த தண்ணி பாய்ஞ்சு கடல் நீரை சந்திக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த தண்ணி எங்களுடைய மழை பெய்து எங்களால் அழிவில்லை, வர தண்ணி தான் காரணமாக இருக்குது. ஆகவே நாங்கள் இந்த தண்ணியை பாய்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வாய்க்கால் சம்பந்தம் நான் கேட்டபோது எனக்கு இந்த பழைய நான் நினைக்கிறேன் 90-92 வயதுக்காரருடைய கதையை வரலாறாக சொல்லுகிறார்கள். நான் நினைக்கிறேன் 150 வருடங்களுக்கு முன்னர் இந்த வாய்க்காலை அமைச்சு இந்த தென்மராட்சியின் கிழக்கு பிரதேசத்தில் உள்ள வள்ளத்தை அப்படியே போக்காட்டி இதனூடாக தொண்டவனாறு கடலில் கலக்கக்கூடிய ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த தொண்டவனாறு தண்ணியில் கலக்க விடக்கூடாது என்று நீங்கள் செய்தால் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே தண்ணீர் வரா தடுக்கிறதா எங்களுக்கு ஒரே ஒரு வழியை தவிர வேறு வழி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் இந்த தண்ணியை போகிறது தான் அனுமதி செய்தார்களே மூதாதையர்கள். இந்த தண்ணியை இங்கே தேக்கி குளமாக வச்சிருக்கிற ஒருபோதும் அவர்கள் செய்ய இல்லை. அவர் நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளார கடந்து தொண்டனார் கலோட கலக்கிறது அது அவர் செய்வார்கள் செய்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு செய்யப்பட்டது. இவ்வாறு நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்வீர்கள், அதாவது எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளார நீரை பாய்ந்து வருகிற நீரை எங்களுடைய மண்ணில் தேங்கக்கூடிய நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அது எங்களுக்குள்ள ஒரே ஒரு தெரிவு, நீங்கள் இதை சம்மதிக்காது விட்டால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற நீரை நாங்கள் வரா தடுக்கிறத தவிர வேறு எங்களுக்கு வழி இல்லை. நிச்சயம் அடுத்த ஆட்டம் நாங்கள் தடுப்பணையை அமைச்சு எங்களுடைய பிரதேசத்துக்குள்ள நீரை நாங்கள் வராதோடு பாதுகாப்பதற்கு எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை.
வாழ்க்கையை தடுக்காதே, விவசாயம் உயிர் நாடு, வாழ்வதற்கு வழிகாட்டு, விவசாயம் உயிர் நாடு, விவசாயம் மக்களின் மூச்சு, வாழ்வதற்கு வழிகாட்டு, ஏழை மக்களின் கண்ணீரை துடை, ஏழை மக்களின் கண்ணீரை துடை, எங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டு. அதிகாரிகளே கந்திரவங்க கந்திர, அனுர அரசே கந்திர.
கண்டி ஹந்தான மலைப்பகுதிக்கு சுற்றுலா சென்ற பாடசாலை மாணவர்கள் குழு ஒன்று அங்கு சிக்கிக்கொண்ட நிலையில் இன்று மீட்கப்பட்டுள்ளனர். 16 தொடக்கம் 17 வயதுடைய பாடசாலை மாணவர்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாடசாலை விடுமுறை காரணமாக கொழும்பு மற்றும் கிரிபத்கொட பிரதேசங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்கள் குழு ஒன்று விடுமுறையை கழிப்பதற்காக ஹந்தான மலைப்பகுதிக்கு நேற்று மாலை 6 மணியளவில் சென்றுள்ளனர். மாணவர்கள் பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சரசவிகம பிரதேசத்திலிருந்து ஹந்தான மலைக்கு ஏறத் தொடங்கியுள்ளனர். இதனை அடுத்து குளிரால் சில மாணவர்களுக்கு காலில் தசைப்பிடிப்பு ஏற்பட்ட நிலையில் அவர்களால் நடக்க முடியாமல் சென்றுள்ளது.
மேலும் கடும் பனிமூட்டம் காரணமாக பாதையை கண்டுபிடிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் போலீஸ் அவசர அழைப்பு பிரிவுக்கு அறிவித்ததை அடுத்து போலீசார் மற்றும் இரண்டாம் சிங்க படையினர் இணைந்து இன்று காலை சரசவிகம பிரதேசத்திலிருந்து மாணவர்களை பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.